டென்த்து ஃபெயிலான பையன் அதுக்கப்புறம் ஒரு டீ கடைக்கு வேலைக்கு போகிறான். அங்கே கிடைச்ச ஒரு உந்துதல்ல ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே உண்டாக்கியிருக்கான்னு சொன்னால் நம்ப முடியுதா? ஆமாம், அதுதான் ஐடி ஃப்ரெஷ் கோ ஃபவுண்டர் முஸ்தபா. அவரை பற்றின கதையை பார்ப்போமா? கேரளாவில் இருக்கக்கூடிய வயநாடுங்கிற மாவட்டத்தில் செல்லனோடுன்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த மிகச்சிறிய கிராமத்தில் பிறக்கிறாரு முஸ்தபா. அவரோட குடும்பம் ஒரு ஏழ்மையான குடும்பம். ஒரு நேரம் ஃபுட்டுக்கு கூட அவங்க ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருந்தாங்க. அவங்க வீட்டில் கரண்ட்டு கூட கிடையாது அந்த டைமில். அவ்வளோ ஏழ்மையான ஒரு குடும்பத்திலேருந்து வந்தவருக்கு படிப்பும் சரியாக ஏறலை. அவர் அவங்க அப்பா கூட போய் கிடைக்கிற டைம்லாம் அவங்க அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தார். அவருக்கு படிப்பு மேலே அந்த அளவுக்கு அக்கறை இல்லை. அவர் படிப்பில் ஆவரேஜ் கிடையாது. அவர் ரொம்பவே வீக்காக இருந்தார். ஆனால் பாருங்க நண்பர்களே, இவ்வளவு வீக்காக இருந்தாலும் அவர் மனசுக்குள்ளார ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. நான் என் வாழ்க்கையில் பெரிய ஆளாக வருவேன் அப்படிங்கிற will power அவர் மனசுக்குள்ளே இருந்துச்சு. ஏன்னா ஏழ்மைங்கிறது நான் பிறந்தப்ப வேணா இருக்கலாம், நான் சாகும்போது என்னை சுற்றி ஏழ்மை இருக்கக்கூடாதுன்னு அன்னைக்கே அவர் மனசில் ஒரு திடமான எண்ணத்தை வளர்த்துக்கிட்டாரு. நாட்கள் நகருது. அவரோட பத்தாம் கிளாஸ் ரிசல்ட் வருது. அந்த டென்த் எக்ஸாம் ரிசல்ட்டில் அவர் ஃபெயில் ஆகுறாரு. அப்போது டீச்சர்ஸ் சொல்கிறாங்க, நீ படிக்கிறதுக்கு லாய்க்கு இல்லைன்னு. அதை கேட்டு அவர் ரொம்ப வருத்தப்படுறாரு. இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து கிளம்பி அவர் சிக்கமங்களூர் போகிறாரு. அங்கே ஒரு டீ கடையில் வேலைக்கு சேர்றாரு. அந்த டீ கடையில் எல்லா வேலையும் அவர் தான் பார்க்குறாரு. க்ளீனிங், வாஷிங் எல்லாமே அவர் தான் பார்க்குறாரு. இதுக்கு அவருக்கு சம்பளமாக நூறுரூவா கொடுக்கப்படுது. பாவம், அந்த சின்ன மனசு ரொம்பவே உடஞ்சி போகுது. நாட்கள் அப்படியே நகருது. ஒரு நாள் எப்பவும் அவர் கடைக்கு டீ சாப்பிட வரக்கூடிய டீச்சர் அவர்கிட்ட கேட்குறாரு, முஸ்தபா நீ ஏன் படிப்பை கண்டினியூ பண்ணலன்ட்டு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் ஃபெயில் ஆகிட்டேன் சார் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த சார் சொல்கிறாரு, முஸ்தபா நீ எப்பவும் ஒரு விஷயத்த மனசில் வச்சுக்கோ, ஃபெயிலுங்கிறது வாழ்க்கையோட முடிவில்லை, அங்கிருந்தும் நீ உன் வாழ்க்கையை தொடங்கலான்னு. அந்த வார்த்தை அந்த சின்ன மனசில் ஆழமாக பதிஞ்சுது. தப்பை உணர்ந்த முஸ்தபா திரும்ப ஸ்கூலுக்கு போகிறாரு. நல்லா படிக்கிறாரு. ஸ்கூல்லேயே டாப்பராக வர்றாரு. அதுக்கேற்ற ரிசல்ட்டும் அவருக்கு கிடைச்சது நண்பர்களே. நம்புங்க, அவர் என்ஐடியில் ஜாயின் பண்ணார். அங்கே நண்பர்கள், சொந்தக்காரங்க எல்லாரோட உதவியாலையும் என்ஐடியில் போய் நல்லபடியாக படிக்கிறார் நண்பர்களே. அந்த காலகட்டத்தில் மனுஷனுக்கு போட்டுக்கிறதுக்கு கூட நல்ல ட்ரெஸ் இருந்ததில்லை. இருந்தாலும் தன்னுடைய வில் பவர்னாலையும் படிக்கணும், வாழ்க்கையில் ஜெயிக்கணுங்கிறதுனாலையும் நல்லா படித்தார். படித்து மேலே வந்தார் நண்பர்களே. அவருக்கு ஃபாரினில் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. அதை யூஸ் பண்ணி ஃபாரின் போனார். அங்கே போய் நல்லா வேலை பார்த்துட்டு இருந்தார். கை நிறைய சம்பளம், யாருக்கும் எல்லாருமே ஆசைப்படக்கூடிய அளவுக்கு நல்ல சம்பளம், நல்ல ஒரு வாழ்க்கை இருந்துச்சு. இருந்தாலும் அவர் மனசுக்குள்ளே ஒரு எண்ணம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு, தான் பிறந்த நாட்டில் ஏதாச்சும் ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லி. அப்படி அவர் யோசிச்சுட்டே இருந்த டைமில் தான் திரும்ப அவர் இந்தியாவுக்கு வராரு. அப்போ இந்தியாவில் வந்து ஒரு ரோட்டோரமாக ஒரு கடையில் அவரோட சொந்தக்காரர் ஒருத்தர் ஏதோ வாங்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காருன்னு பார்த்து அவர்கிட்ட போய் பேசுகிறாரு. அப்போ அவர் சொன்னார், இல்லை இல்லை நான் அரிசி மாவு விற்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ முஸ்தபா அந்த மாவை வாங்கி பார்க்குறாரு. அதுலேருந்து ஒரு கெட்ட வாடை வருது, புளிச்சும் போயிருந்துச்சு. அப்போ தான் முஸ்தபாவுக்கு ஒரு ஐடியா வருது, நாம் ஏன் சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் தொடங்கக்கூடாது, இந்த மாவு பிஸ்னஸையும் நாம் ஏன் க்ளீனாக நீட்டாக பேக் பண்ணி செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. அதை தன்னுடைய கசின்கிட்டையும் அவர் ஷேர் பண்ணுறாரு. உடனே அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த பிஸ்னஸ் மெல்ல மெல்ல ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க, ஐடி ஃப்ரெஷ் அப்படின்னு சொல்லி, இட்லி தோசை பேட்டர் ஃப்ரெஷ்.
இந்த பேர்ல அவங்க தொடங்குன அந்த பிஸ்னஸ் மெல்ல மெல்லமாக க்ரோ ஆகுது நண்பர்களே. நம்ப மாட்டீங்க, வெறும் ஐம்பது பேக்கெட் விற்றுக்கிட்டு இருந்தவங்க ஒரு நாளைக்கு ஐம்பது பேக்கெட் விற்றுக்கிட்டு இருந்தவங்க ஐநூறு பேக்கெட் ஆகுது, ஐயாயிரம் பேக்கெட் ஆகுது. இன்னைக்கு அது லட்சக்கணக்கில் போகுது நண்பர்களே. அவ்வளோ பெரிய பிஸ்னஸ் சாம்ராஜ்யத்தை கட்டி உருவாக்கி இருக்கிறாரு. ஆனால் அவங்க தொடங்கின டைமில் அவங்க கிட்ட இருந்தது வெறும் சொற்ப பணமும் ஒரே ஒரு மிக்சி, ஒரே ஒரு கிரைண்டரும், ஒன்று ரெண்டு பாத்திரங்களும் மட்டும்தான் நண்பர்களே. இதை வச்சு இன்னைக்கு ஆயிரம் கோடிக்கு மேலான ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கியிருக்காங்கன்னா அது சாதாரணமான விஷயம் இல்லை. இது அத்தனைக்கும் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா முஸ்தபா மட்டும்தான் நான் சொல்லுவேன். ஏன்னா முஸ்தபாவோட வில் பவரும் அவருடைய கான்ஃபிடென்ஸும் தான் இந்த அளவுக்கு அவரோட வாழ்க்கையில் முன்னேற்றி கொண்டு வந்திருக்குது. முஸ்தபா எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தான், நாம் பிறந்தது வேணா ஏழ்மையிலேயே இருக்கலாம், ஆனால் நம்ம வாழப்போகிற வாழ்க்கை எப்படி இருக்கணுங்கிறத நாம தான் தீர்மானிக்கிறோங்கிற அந்த ஒரு தீர்க்கமான வார்த்தை தான் நண்பர்களே. இந்த கதை உங்கள் வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு விதத்தில் உதவியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் நண்பர்களே. உங்களுக்கு இதே மாதிரி நல்ல ஒரு கதையோடு மீண்டும் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. தயவு செய்து என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணி எனக்கும் சப்போர்ட் கொடுங்க. நன்றி, வணக்கம்.